சென்னை திருவல்லிக்கேணி தேவராஜ் தெருவில் அமைந்துள்ள செல்வ வினாயகர் திருக்கோவிலில் பதினான்கு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை குடமுழுக்கு விழா நடைபெற்றது. இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை R.V. Selvakumar, ஜோதி, அசோக், தமிழ்ச்செல்வி, தனஞ்செயலு, இளவரசி ஆகியோர் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர். வருகை தந்த பக்தர்களுக்கு பொங்கல், புளியோதரை, கேசரி, சுண்டல் உள்ளிட்ட அருட்பிரசாதங்கள் அ.இ.அ.தி.மு.க. எம்.ஜி.ஆர். மன்றம் தென் சென்னை வடக்கு மாவட்ட செயலாளர் R.V. Selvakumar வழங்கினார். இந்த விழாவில் திருவல்லிக்கேணி மேற்கு பகுதி தலைவர் ஐஸ்அவுஸ் மா மோகன், இளைஞர் அணி மாவட்ட இணை செயலாளர் துரைசாமி, முன்னாள் அம்மா பேரவைத் தலைவர் எஸ். வரதராஜன் உள்ளிட்ட பலரும் பொதுமக்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.